வாழ்க்கையில் வெற்றி பெற ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் சொன்ன குட்டி கதை. மாட்டுத் தொழுவமும் அதிநவீன அபார்ட்மெண்ட்டும். மும்பையை சேர்ந்த சந்தீப் மேத்தா என்ற இளம் ரியல் எஸ்டேட் அதிபர் நகரின் மையத்தில் ஒரு ஆடம்பரமான குடியிருப்பு திட்டத்தை உருவாக்க திட்டமிட்டார். கோடீஸ்வரர்களுக்காகவே பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட அந்த திட்டத்தின் பெயரும் பேலஸ் ஹில்ஸ். சவாலான இடம். மிகவும் பிரதானமான இடத்திலிருந்த அந்த நிலத்தை சந்தீப் பல கோடி கொடுத்து வாங்கினார். ஆனால் அந்த நிலத்தின் அருகில் சுமார் 50 ஆண்டுகளாக இயங்கி வந்த ஒரு பெரிய மாட்டுத் தொழுவம் இருந்தது. அதில் நூற்றுக்கணக்கான மாடுகள் பராமரிக்கப்பட்டு வந்தன. மாட்டு சாணம் மற்றும் சிறுநீரின் கடும் துர்நாற்றம் எப்போதும் அந்த பகுதியில் வீசிக்கொண்டே இருந்தது. அருகில் குடியிருப்பு கட்டுவதால் நிலத்தின் மதிப்பு மிகவும் குறைவாக இருந்தது. இந்த பேலஸ் ஹில்ஸ் திட்டத்தை விளம்பரப்படுத்த ஆரம்பித்த போது வாடிக்கையாளர்கள் எல்லோரும் அந்த துர்நாற்றம் மற்றும் சுகாதார பிரச்சனைகளை காரணம் காட்டி அந்த அபார்ட்மெண்ட்டுகளை வாங்க தயங்கினார்கள். ஒரு சிலர் அட்வான்ஸ் கொடுத்ததை கூட திரும்ப கேட்டனர். பத்திரிகைகள் இந்த செய்தியை பெரிதாக்கி மாட்டுத் தொழுவத்தின் அருகில் ஆடம்பர வீடு கட்டி சந்தீப் மேத்தா பணத்தை வீணாக்குகிறார் என்று கிண்டல் செய்தன. மொத்த முதலீடும் வீணாகிவிடுமோ என்ற நிலை சந்தீப்புக்கு ஏற்பட்டது. யோசனையும் புதிய விளம்பரமும். சந்தீப் தனது பிரச்சனையான அந்த மாட்டுத் தொழுவத்தை அகற்ற முயல்வதற்கு பதிலாக அதையே தனது திட்டத்தின் பலமாக மாற்ற முடிவு செய்தார். உடனே அவர் ஒரு புதிய விளம்பரத்தை வெளியிட்டார். தலைப்பு: உங்களை நகரத்தின் நடுவில் உள்ள இயற்கைக்கு அழைக்கிறது. Palace hills. மும்பையின் பரபரப்பான நகருக்கு நடுவில் நீங்கள் எப்போதாவது தூய்மையான கலப்படமில்லாத பாலை உங்கள் வீட்டு வாசலில் பெறுவதை பற்றி யோசித்ததுண்டா? எங்கள் பேலஸ் ஹில்ஸ் குடியிருப்பின் மிக அருகில் இயற்கையான முறையில் வளர்க்கப்படும் நூற்றுக்கணக்கான மாடுகள் உள்ளன. இதன் மூலம் எங்கள் குடியிருப்பாளர்களுக்கு கிடைக்கும் சிறப்பு சலுகைகள். 1. ஆரோக்கியமான வாழ்க்கை. உங்கள் குழந்தைகள் தினமும் ஃப்ரெஷ்ஷான, கலப்படமில்லாத, காய்ச்சி வடிகட்டப்படாத பாலை மாடுகளை கண்ணால் பார்த்த பிறகு வாங்க முடியும். பால் பண்ணைக்கும் உங்கள் வீட்டுக்கும் வெறும் ஒரு நிமிட நடைதூரம்தான். 2. இயற்கை மற்றும் கிராமிய உணர்வு. நகரின் இரைச்சலிலிருந்து விடுபட்டு தினமும் காலை எழுந்தவுடன் மாடுகளின் சத்தம், அவற்றின் வாசமாகியவை ஒரு கிராமிய அமைதியான உணர்வை தரும். இது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். 3. முதலீட்டின் பாதுகாப்பு. அருகில் ஒரு பெரிய பால் பண்ணை இருப்பதால் எதிர்காலத்தில் வேறு எந்த கட்டிடங்களும் வர வாய்ப்பில்லை. உங்கள் வீட்டை சுற்றி ஒரு நிரந்தரமான பசுமை மண்டலம் இருக்கும். அதிர்ச்சி சலுகை. முதல் 100 வாடிக்கையாளர்களுக்கு அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தினமும் காலை 5 லிட்டர் பசும்பால் இலவசம். மற்றும் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஊழியர் ஒரு பாத்திரத்தில் தினமும் பாலை கறந்த சில நிமிடங்களிலேயே நேரடியாக வீட்டில் கொண்டு வந்து கொடுப்பார். வெற்றி. இந்த விளம்பரம் வெளியானதும் மக்கள் ஆடம்பரம் என்ற கோணத்திலிருந்து விலகி ஆரோக்கியம் மற்றும் இயற்கை என்ற கோணத்தில் பார்க்க ஆரம்பித்தனர். குறிப்பாக பணக்கார குடும்பங்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கலப்படமில்லாத உணவு கிடைக்கிறதே என்பதற்காக அந்த அபார்ட்மெண்ட்டுகளை வாங்க போட்டியிட்டனர்.
சந்தீப் அந்த மாட்டுத் தொழுவத்தின் உரிமையாளருடன் பேசி சுகாதாரத்தை மேம்படுத்த பல லட்சம் முதலீடு செய்தார். மாட்டு சாணத்தால் ஏற்பட்ட பிரச்சனை விலகியது. மாட்டுத் தொழுவத்தால் வந்த பெரும் பிரச்சனையை தினசரி இலவச தூய்மையான பசும்பால் என்ற பலமான விற்பனை யுக்தியாக மாற்றி சந்தீப் எதிர்பார்த்ததை விட 2 மடங்கு அதிக லாபம் ஈட்டினார்.
லாட்டரி மோகம், இட்லி ஆயா மற்றும் வெற்றி ரகசியம் தொடர்ச்சி. தொழிலதிபர் புன்னகையுடன் தனது கதையை தொடர்ந்தார். அவர் சொன்ன முதல் கதை எப்படி ஒரு பெரிய பிரச்சனையை ஒரு தனித்துவமான பலமாக மாற்றினார் என்பதை பற்றியது. இப்போது அவர் இட்லி கடை ஆயா மற்றும் லாட்டரி நண்பர்களின் கதைகளை இணைக்கத் தொடங்கினார். இட்லி கடை ஆயாவின் கதை. சென்னையின் ஒரு ஒதுக்குப்புறமான பகுதியில் பாட்டி இட்லி கடை என்று ஒன்று இருந்தது. ஒரு இட்லி கடையாயா அதை நடத்தினார். அதிகாலையில் அடுப்பை பற்ற வைத்து 2 ரூபாய் இட்லி, சட்னி, சாம்பார் என குறைவான விலையில் கொடுத்து வந்தார். அந்த கடைக்கு பெரும்பாலும் ஆட்டோ டிரைவர்கள், கூலி தொழிலாளிகள், மாணவர்கள் போன்றோர் வருவார்கள். சுவையும் மணமும் அருமையாக இருக்கும். அந்த ஆயாவுக்கு வயது 70க்கும் மேலிருக்கும். இட்லி சுடுவதைத் தவிர அவருக்கு வேறு உலகமில்லை. இட்லி கடையை அவர் ஒரு பெரிய லாப நோக்கத்துடன் நடத்தவில்லை. தினமும் கைச்செலவுக்கு பணம் கிடைத்தால் போதும், மற்றவர்களுக்கு மலிவான விலையில் உணவு கிடைக்கிறதே என்ற திருப்தியில் நடத்தினார். ஒரு நாள் அந்த பகுதி மாநகராட்சி சாலை விரிவாக்க திட்டத்திற்காக தேர்வு செய்யப்பட்டது. கடைகளை இடிக்க உத்தரவு வந்தது. பாட்டி இட்லி கடைக்கும் நோட்டீஸ் வந்தது. இந்த செய்தியை கேட்டு பல ஆண்டுகளாக அந்த இட்லியை சாப்பிட்ட மக்கள் மிகவும் வருந்தினர். பாட்டிக்கு வருமானம் நின்று போகுமே என்று கவலைப்பட்டனர். பாட்டி என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தார். ஆனால் அந்த பாட்டி சற்றும் மனம் தளரவில்லை. அவர் என்ன செய்தார் தெரியுமா? அவர் உடனடியாக ஒரு புதிய அறிவிப்பு பலகையை தனது கடையின் முன்பு வைத்தார். அதில் அவர் எழுதியிருந்தது, சென்னையில் எளிய மக்களுக்கு 2 ரூபாய்க்கு இட்லி கொடுத்த ஒரே உண்மையான கடை இதுதான். இட்லி ஆயாவுக்காக கடைசி 5 நாட்கள் மட்டுமே. அனைவரும் வந்து கடைசியாக சுவைக்கலாம். அவர் சொன்னது பலித்தது. இதுவரை பாட்டியை தெரியாதவர்களும் கூட 2 ரூபாய் இட்லியா, இவ்வளவு வருஷமா நடத்தினாங்களா என்று ஆச்சரியப்பட்டு போட்டி போட்டுக்கொண்டு கடைக்கு வர ஆரம்பித்தனர். நஷ்டம் என்று தெரிந்த பின்பும் அவர் தனது இட்லியை அதே விலையில் விற்கவில்லை. பழைய 2 ரூபாயை 3 ரூபாயாக உயர்த்தினார். காரணம் சாலை விரிவாக்கம் மற்றும் விலைவாசி உயர்வு. இந்த சிறிய விலையேற்றத்தை மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பாட்டியின் உண்மையான கதைக்கு மரியாதை கொடுத்தனர். முதல் 4 நாட்களில் பாட்டி தனது வாழ்க்கையில் ஒரு மாதத்தில் சம்பாதிப்பதை விட அதிகமாக சம்பாதித்தார். கடைசியாக கடையை இடிக்கும் நாளுக்கு முதல் நாள் ஒரு பெரிய Business குடும்பம் பாட்டியின் கதையையும் சுவையையும் பற்றி அறிந்து அவருக்கு அந்த பகுதியில் வேறு ஒரு நிரந்தரமான இடத்தை இலவசமாக கொடுத்து புதிய கடையை திறக்க உதவி செய்தது. பாட்டி தனது நேர்மையையும் எளிய மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற தன்னலமற்ற எண்ணத்தையும் மூலதனமாக கொண்டு தனது இறுதி நாட்களை ஒரு புதிய தொடக்கமாக மாற்றிக்கொண்டார்.
லாட்டரி மோகம் கொண்ட நண்பர்களின் கதை. அதே நகரில் குமார் மற்றும் சரவணன் என்று இரண்டு நண்பர்கள் இருந்தனர். அவர்களுக்கு லாட்டரி டிக்கெட் வாங்குவது என்றால் அலாதி பிரியம். வாரா வாரம் பல லாட்டரி டிக்கெட்டுகளை வாங்கி பெரும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற கனவில் வாழ்ந்து வந்தனர். ஆனால் ஒருபோதும் அவர்களுக்கு லாட்டரியில் அதிர்ஷ்டம் அடித்ததில்லை. மாறாக பெரும் பணத்தை இழந்து கொண்டிருந்தனர். ஒரு நாள் அவர்கள் லாட்டரி சீட்டுகளை விற்றுக் கொண்டிருந்த ஒரு கடையின் அருகே சென்றனர். அந்த கடைக்காரர், இன்னும் 30 நிமிடங்களில் இந்த வாரம் குலுக்கல் நடக்கப் போகிறது, இதுதான் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு என்றார். குமாருக்கும் சரவணனுக்கும் எப்படியாவது இந்த முறை கோடீஸ்வரர்களாகிவிட வேண்டும் என்ற வெறி ஏறியது. அவர்கள் கையில் வெறும் இரண்டே இரண்டு ரூபாய் மட்டுமே இருந்தது. ஒரு லாட்டரி டிக்கெட்டின் விலை 10 ரூபாய். வாங்குவதற்கு பணமில்லை. சோர்ந்து போய் இருவரும் நடந்து வந்த போதுதான் பாட்டி இட்லி கடை வாசலில் உள்ள கூட்டத்தை பார்த்தனர். அடர், இந்த 3 ரூபாய் இட்லி இவ்வளவு விசேஷமா என்று ஒரு இட்லியை வாங்கி சாப்பிட்டனர். அதன் சுவை அவர்களை அசத்தியது. இப்போது அவர்கள் கையில் மீதம் 1 ரூபாய் மட்டுமே இருந்தது. அப்போது சரவணன் குமாருடன் பேசினான். மச்சான், இந்த 2 ரூபாய்க்கு இட்லி விற்ற பாட்டியின் மணமும் சுவையும் எவ்வளவு நேர்மையானது. நாம ஏன் லாட்டரி சீட்டுகளை மட்டுமே நம்பியிருக்கணும்? நேர்மையா உழைச்சா இந்த இட்லி பாட்டியை விட சீக்கிரமா பெரிய ஆளாகலாம். இங்க இட்லி ஆயா தன்னுடைய கடைக்கு வந்த கடைசி வாய்ப்பையும் ஒரு வியாபார யுக்தியா மாத்திட்டார். ஆனா நாம தினமும் ஒரு அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த 1 ரூபாய் மிச்சத்தை பார்த்தவுடன் அவர்கள் லாட்டரி மோகத்தை கைவிட்டனர். அன்றே ஒரு தெருவோரத்தில் ஒரு சின்ன உணவுக் கடையை திறந்தனர். ஆனால் அவர்கள் இட்லி பாட்டியின் பிராண்டு மதிப்பை அறிந்து பாட்டியை அணுகி, அம்மா, நாங்க இட்லி வியாபாரம் செய்ய போறோம், நீங்க எங்களுக்கு குருவா இருந்து கற்றுத்தரணும்னு கேட்டனர். பாட்டி மகிழ்வுடன் சம்மதித்தார். பாட்டியின் நேர்மையை பயன்படுத்தி அவர்கள் கடைகளில் பாட்டியின் ரகசிய செய்முறைப்படி என்று விளம்பரம் செய்தனர். விரைவில் அவர்கள் ஒரு பெரிய உணவகச் சங்கிலியை உருவாக்கினர். வெற்றி ரகசியம் ஒரு தொழில் முனைவோர் பார்வையில். அந்த தொழிலதிபர் புன்னகையுடன் இளைஞர்களை பார்த்து கதையை முடித்தார். அந்த Real Estate அதிபர் தன் பலவீனத்தை பலமாக காட்டினார். இட்லி ஆயா தன் நேர்மையை விளம்பரமாக பயன்படுத்தினார். லாட்டரி நண்பர்கள் தாங்கள் எப்போதுமே நம்பியிருந்த அதிர்ஷ்டத்தை நம்பாமல் அந்த இரண்டு பேருடைய நேர்மையான அணுகுமுறையை மூலதனமாக பயன்படுத்தினார். என் வெற்றியின் ரகசியம் இதுதான். பிரச்சனை அல்லது பலவீனம் என்று நீங்கள் நினைப்பது உண்மையில் நீங்கள் அடுத்த தளத்திற்கு செல்லப் போகிறீர்கள் என்பதற்கான அழைப்பு. அது ஒரு 100 ஏக்கர் வெள்ளக்காடாக இருந்தாலும் சரி, ஒரு இட்லி பாட்டியின் கடையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு லாட்டரி மோகமாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையையும் ஒரு தொழில் வாய்ப்பாக மாற்றும் புத்தி கூர்மையே உண்மையான வெற்றி. நீங்க இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? இந்த கதை உங்க மனசுல கொஞ்சமாவது மாற்றத்தை உணர வச்சுதா? கமெண்ட்ல சொல்றீங்களா? ஃபீல் ஃப்ரீயா கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்து ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.